அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம்.
Today's Bible words, யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம். தெய்வ வீட்டின் நன்மையாலே துதித்திட வந்திருக்கிறோம். ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. ஓய்வு நாளை பரிசுத்தமா நம்ம ஏன் ஆசரிக்கணும் அப்படின்னு சொன்னா, 6 நாளும் நம்ம வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு 7ஆம் நாள் அது கடவுளுடைய நாள். கடவுளுடைய நாள்ல முதல்ல நம்ம வந்து சர்ச்சுக்கு வரணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சண்டேல தான் நிறைய வேலை இருக்கு, ஃபங்க்ஷனு, எனக்கு அன்னைக்கு தான் லீவு, ஒர்க் போறவங்களாம் அப்படி இருப்பாங்க. ஆனா சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா வந்து எதுக்கு எங்களை அடிச்சாங்களோ இல்லையோ, ஆனா சர்ச்சுக்கு வந்து சீக்கிரமா ஃபர்ஸ்ட் போயிடணும். அது இன்ன வரைக்குமே எனக்கு பழக்கமாயிடுச்சு. சர்ச்சிலேயே நான் நினைக்கிறது என்னன்னா, எல்லாருக்கும் முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் போறதுனால நீங்க பரலோகம் போயிடுவீங்களாலாம் கேட்காதீங்க. எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே அப்படி பழகிட்டேன். கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் நம்ம சர்ச்சுக்கு போயிடணும் அப்படின்ட்டு. எந்த வேலைகள் இருந்தாலும் நீங்க கூட ஓய்வு நாளை அதுக்குரிய கனத்தை ஆண்டவருக்கு கொடுக்கும்போது அதை பல மடங்கு நம்மளுக்கு ஆசீர்வாதமாய் கொடுப்பார். Thank
தப்பு நியாயந்தீர்க்கும் ஊழியத்தை செய்ய மாட்டோம் ப்ரோ.